Spiritual Jothidam TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் குரோதி வருஷம் சித்திர மாசத்தினுடைய பலனை பற்றி பார்க்குறோம். இந்த மாசத்தின் கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் மேஷ ராசியில் சூரிய பகவானும் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் செவ்வாய் சனி, மீனத்தில் 3 கிரகங்கள், அதாவது சுக்கிரன் புதன் மற்றும் ராகு. இது இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது வரக்கூடிய கோல்சாரம். பொதுவாகவே மாத பலன்னு சொல்லும்போது 4 கிரகங்கள், அதாவது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் சுக்கிரன் புதன், இந்த 4 கிரகங்களுடைய மாற்றங்களை வைத்து சொல்லுவோம். இந்த மாசத்தில் வரக்கூடிய கோல்சாரத்தினுடைய மாற்றங்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். செவ்வாய் 22/4/2022 4/2024 பார்த்தோம்னா செவ்வாய் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு 25/4/2024 சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு வருகிறார். அதற்கு பிறகு 6ஆம் தேதி 6/5/2024 புதனுடைய மாற்றம், அதாவது அவரும் வந்து மீனத்திலிருந்து மேஷத்துக்கு போகிறார். இதுதான் வந்து இந்த மாசத்தினுடைய மாத கிரகங்களுடைய பெயர்ச்சி. 1/5/2024 ஒரு வருட கிரகத்தினுடைய பெயர்ச்சி ஆறுது இந்த மாசத்துல. அது வந்து குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு போகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது. அதுக்கு தனியாக வந்து குரு பெயர்ச்சி பலன்கள் தனியாக போடுறேன். இப்போ நம்ம மாசத்தினுடைய பலன்களை பார்க்குறோம். இந்த மாசத்துல பார்த்தோம்னா வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்க்கும்போது சித்திரை எப்படின்னு சொல்லும்பொழுது சித்ரா பௌர்ணமி விசேஷம் இந்த மாசத்துல 23/4/2023 அன்னைக்கு வருது. அன்னைக்கே வந்து வாஸ்து நாள் கார்த்தால 8:04 9:34 வரலும் இருக்கு. அதாவது 1.5 மணி நேரம் கடைசி 36 நிமிஷத்துல இந்த வாசக்கால் நடுறது. அதை தவிர புதிய கிரகப்பிரவேசம், வீடு, இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து பண்றது, புது மனை புகு விழா பண்றது, இந்த விஷயங்கள்லாம் பண்ணும்பொழுது அன்னைக்கு எந்த ஒரு இது இருந்தாலும், அதாவது அஷ்டமி நவமியாக இருந்தாலும் சரி, அதாவது திதி வாரம் நட்சத்திரம் எதுவுமே பார்க்காம அந்த வாஸ்து நேரத்தின் பொழுது செய்யும் பொழுது எல்லா காரியங்களும் வீடு கட்டுதல், வீடு அந்த மாதிரியான விஷயங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும் அப்படின்றது வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரத்தில் சொல்கிறோம். 21ஆம் தேதி மதுரை மீனாட்சி அம்மன் 12/4 21/4/2024 வரலும் உண்டான நாட்கள் வந்து இந்த மதுரையில் மிகப்பெரிய சித்திரை திருவிழா அப்படின்னு ஒரு 10-12 நாள் விசேஷமாக கொண்டாடக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அக்னி நட்சத்திரம் இந்த மாதம் ஆரம்பிக்கிறது. பொதுவாகவே பரணி 3ஆம் பாதத்தில் சூரியன் பிரவேசம் செய்யும் காலகட்டத்தை அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் என்றும், ரோஹிணி 2ஆம் பாதம் முடியும் வரையில் இருக்கிறது. அதாவது ஒரு 8 பாதங்கள், பரணி 3 4, கிருத்திகை 4 பாதம், ரோஹிணி 2 பாதம். இந்த 8 பாதங்கள் சூரியன் பிரவேசித்து சஞ்சாரம் செய்யும் பொழுது அக்னி நட்சத்திர காலம் அதீதமான வெயில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விசேஷங்களையும் பண்ணுறது இல்லை, அதாவது எந்த சுபங்களையும் பண்ணுறது இல்லை. அதாவது கல்யாணம், காது குத்தல், அதாவது எல்லா விதமான எந்த ஒரு வீட்டில் நடக்கக்கூடிய சுபகாரியங்களும் அந்த காலகட்டத்தில் பண்ணுறதில்லை. அதை தவிர்த்து அதற்கு பிறகோ அதற்கு முந்தையோ பண்ணுறது தான் வழக்கம். அக்ஷய திருதியை வருது. அமாவாசையிலிருந்து வளர்பிறை திருதியை மூன்றாம் நாள், அதாவது 8/5/2024 அன்னைக்கு அமாவாசை. சித்திர அமாவாசையிலிருந்து மூணாவது நாள் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமையாகவும் வருது. துவரம்பருப்பு, வெல்லம், அரிசி இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்குறது. நார்மலாக வெள்ளிக்கிழமை அரிசி வாங்க மாட்டா, துவரம்பருப்பு, வெல்லம் இதெல்லாம் வாங்கி பெருமாளுக்கு வைக்கிறதும் தானம் கொடுக்கறது அன்னைக்கு ரொம்ப விசேஷம். சாப்பாடு இல்லைன்னா வந்து உங்களால் முடிஞ்சது துவரம்பருப்பு ஏதாவது தானம் கொடுக்கறது, இதெல்லாம் செய்யும் பொழுது வீட்டில் சுபிக்ஷம் வளரும் அப்படின்று கருதப்படுகிறது. உங்கள் முடிஞ்சவர்களுக்கு தங்கம் வாங்கி சேமிக்கக்கூடியது. ஏன்னா அக்ஷய திருதியை அப்படின்னும் பொழுது குரு பகவான் வந்து எல்லா அக்ஷயத்துக்கும் அவர் தான் அதிபதியாக இருக்கக்கூடியவர், தனகாரகன்னு சொல்கிறதுனால. அதனால் குருவுக்கு உண்டான தங்கத்தை அந்த மெட்டல் வாங்கி வைக்கிறது பெரிய விசேஷம்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் குருவுக்கு உண்டானது நிறைய அடுத்த விஷயங்களும் இருக்குது. அதாவது சுண்டல் பயிர் வாங்கி தானம் கொடுக்கலாம். அன்றைய காலகட்டத்தில் அது பெரிய ஒரு மடங்கு, ஒரு தரம் தானம் கொடுத்தால் 100 மடங்குக்கு சமானமாக அந்த காலகட்டத்தில் வரும். 12ஆம் தேதி, அதாவது 12/5/2024 சித்திர மாதத்தில் சித்திர மாதத்து திருவாதிரை ராமானுஜரனுடைய ஜெயந்தி வருது. ஸ்ரீபெரும்புதூர் எல்லா இடத்துலையும் ரொம்ப விசேஷமாக இருக்கும் ராமானுஜருடைய ஜெயந்தி. சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்ன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போது மேஷம் முதல் மீனம் வரை 14/4/2024 13/5/2024 வரை உண்டான சித்திரை மாதம் குரோதி வருஷத்தினுடைய பலன்களை பார்க்கலாம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் 22/4/2024 வந்து உங்களுடைய ராசிநாதன் 5ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்துக்கு, அதாவது 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்துக்கு போகிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா 5ஆம் இடத்துல போகிறதன் மூலியமாக பார்த்தோம்னா பரிவர்த்தனை யோகம் அமையிறது. குரு பகவானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் பரிவர்த்தனை யோகம் அமையிறது. கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் பார்த்தாலேயானால் செவ்வாய் பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம், புதிய கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 1ஆம் தேதி 1/5/2024 மேலே குரு பார்வை வந்ததுனால திருமணம் இவ்வளவு நாள் தடங்களாக இருந்ததெல்லாம் திருமணத்திற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால், அதாவது சித்திரை மாதம் குரோதி வருஷத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பொதுவாகவே நாங்கள் வந்து இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதனுடைய பிளானட்டரி மூமெண்ட்ஸை வச்சு சொல்லக்கூடியது. இந்த மாதத்தில் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதை தவிர வந்து 5ஆம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம் போக அதற்கு பிறகு அவர் வந்து 25ஆம் தேதி 25/4/2024 வந்து 6ஆம் இடத்திற்கு மாறுறார். உங்களுடைய சப்தமாதிபதி 7க்கு 12ஆம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குரு பகவான் மாறினதுக்கு அப்புறம் ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. உடல் நலத்தில் நல்ல ஆரோக்கியம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். தொழிலில் அபரிமிதமான லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 8, 11க்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து 6ஆம் இடத்துல போய் இந்த மாதத்தில் மறையிறார். அது வந்து 6ஆம் தேதி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா 6/5/2024 அன்றைக்கி புத பகவானும் வந்து மேஷத்துக்கு வர்றதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா 8, 12 ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்துக்கு போகிறது பெரிய விசேஷத்தை கொடுப்பார். இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. புதிய கடன் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது தொழிலுக்குன்னு கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். இதை தவிர 4ஆம் அதிபதி 4ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் தாயின் உடல்நிலையில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். கவர்மெண்ட் சொன்ன விஷயங்களை கடைபிடித்து வண்டி ஓட்டுறது ரொம்பவும் நல்லது. உங்கள் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வண்டி வாகனங்கள் ஓட்டுங்கும் போது ரொம்ப ஸ்ரத்தையாக ஓட்டுறது ரொம்பவும் நல்லது. ஏதாவது தவறுதல் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து இந்த மாதத்தில் வரும். இதை தவிர வந்து புதிய வீடு மனை அமையக்கூடிய பாக்கியம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா சூரிய பகவான் 10ஆம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். அதனால் புதிய கடன் தொழிலுக்குன்னு வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலின் மூல்யம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சுக்கிரனும் சேர்ந்து இருக்கார். அதனால் பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து சிறு சிறு பிரச்சனைகளுடன் ஒரு மாற்றங்கள் தெரியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் இந்த மாதமான அதாவது இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் அதாவது அதை சமையல் கலை வல்லுநர்கள், டாக்டர்ஸு, மருத்துவ உபகரணம் விற்கிறவங்க, மண், கல், ஜல்லி இந்த மாதிரியான பூமி சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட்டு, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, தவிர ரத்த வங்கி வச்சுருக்கிறவங்க, இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த இது நெருப்பு சம்பந்தப்பட்ட இந்த ஃபவுண்ட்ரிஸ் அந்த மாதிரியான இதில் வந்து வேலை செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் நீங்கள் வந்து சூரிய பகவானுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணுங்க. அதாவது சூரிய பகவான் 6ஆம் இடத்துல மறையிறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா 9ஆம் அதிபதியும் வந்து உங்களுக்கு வந்து அந்த அளவு சரியாக இல்லை அப்படின்றதுனாலையும் 9ஆம் சூரிய பகவான் வந்து 6ஆம் இடத்துல மறைஞ்சு போகிறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னோ செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் முயற்சி ஸ்தான அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறதும் முயற்சிகளை அதிகமாக எடுக்க வைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எல்லா விஷயத்துலையும் வந்து ஒரு தடவைக்கு 2 தடவை முயற்சி எடுத்தால் தான் உங்களுக்கு வெற்றி வரும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் சில நாட்களை தவிர்ப்பது நல்லது. அது சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். ஏன் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம்னா, மதிகாரகன் சந்திரன் அவர் வந்து மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அப்படின்றதுனால சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் தவிர்க்கிறது நல்லது. ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அந்த நெல் இல்லைன்னா பச்சரிசி அது வந்து அருகில் இருக்க கோவிலில் உங்களால் முடிஞ்சதை கொடுத்துட்டு போங்க. இதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். நீங்கள் வந்து இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த மாதம் கண்டிப்பாக சூரிய பகவானுக்கு உண்டான ஒரு பரிகாரத்தை பண்ணணும். அதாவது கோதுமை தானம் கொடுக்கறதும் தாமரை மலர் கொண்டு போய் அங்கே அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் கொடுக்கறதும் வந்து உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த மாதம் கொடுக்கும்.